வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் நேற்று ஒரு டாபிக் ஒன்று பேசியிருந்தோங்க. அது என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் டாக்டர் திருமாவளவனோட ரொம்ப நெருக்கமாக இருந்தவர், பழகியவர் தான். ஆனால் அவங்களுக்கு நடுவில் பல பிணக்குகள்லாம் உருவான பிறகு இன்றைக்கி ரெண்டு பேருமே ரெண்டு திசையில் வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் எதிரிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கை ஒரு சமூக சூழலை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தி டிபேட் ஊடகத்தில் மதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் மதிப்பிற்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தினேஷ் வேணுகோபால் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, பக்குவமாக வந்து பதில் சொல்கிறாரு. அந்த பேட்டியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பேட்டியாக இருக்கும். அதாவது ஒரு நேரம் கொடுத்து பொறுமையாக தெள்ள தெளிவாக வந்து அவர்களுடைய பதில்களை வந்து வாங்கியிருப்பாங்க. அதில் ஒரு பலவிதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிறாரு. அதில் எந்த கருத்து வந்து இன்றைக்கி விவாத பொருளாக மாறி இருக்குது, அது எவ்வளவு ஆரோக்கியமான ஒரு அரசியல் சூழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில ஒரு சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் காரணம் அப்படின்னு அண்மையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு இடத்துல வந்து பேசியிருந்தார். அவர் பேசின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ திமுக தான் காரணமாக இருக்குது, ஏன்னா திமுக இதை ரசிக்கிறது, இப்படியாக எதிர்க்கட்சியில் போய் இணையக்கூடிய ஒரு கட்சியை பாதியாக உடைப்பது அப்படிங்கிறது அவர்களுடைய வாக்கு வங்கியை உடைப்பதற்கு ஒப்பாகும், அதன் வாயிலாக நம்முடைய நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய வாக்குகள் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளான்ல தான் வந்து திமுக இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம், இந்த மாதிரியான ஒரு தியரி ஒன்று வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இது குறித்து அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ஐயா ராமதாஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊடகத்தில் டிபேட் ஊடகத்தில் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, இல்லை திமுக இதற்கு காரணம் அல்ல, இது அபாண்டமான பழி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துலங்க ரொம்ப ஒரு குறிப்பான ஒரு இடம், அது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமாவளவன் வந்து பேசுகிறாரு. அவர் இடத்துல பேசும்போது அப்பா சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்கிறாரு, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு நெறியாளர் கேட்கிற பொழுது, ஆமாம் நான் வந்து அதை வரவேற்கிறேன், ரொம்ப நல்ல விஷயம், நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் திருமாவளவன் அவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு வந்து ஒரு பட்டியலின இப்போ ஒரு ஒருத்தர் மரணித்த போது அவருடைய உடலை தான் தூக்கி சுமந்த தருணங்களை நினைவுபடுத்துகிறார். அதே போல தமிழ் குடிதாங்கி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை எனக்கு அளித்தார் டாக்டர் திருமாவளவன் அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு பேசுகிறார். அப்படின்னும் போது அவருக்கு இன்னுமே ஒரு நினைவுகள் நல்லாவே வந்து ஒரு ஞாபகம் இருக்குது. அதே போல அவர் திருமாவளவன் அவர்களை வந்து ஒரு எதிரி கண்ணோட்டத்தில் வந்து பார்க்கல பார்க்கல அவர் எப்படி எப்படி சொல்றதுன்னா, அவரை பற்றி பேசுறதை ஸ்கிப் பண்ணிடுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். இல்லை இந்த கேள்வி எனக்கு தேவையே இல்லை, இது என் கட்சி பிரச்சனை, திரும்ப ஏன் பதில் சொல்லணும்னு கூட அவர் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாம். அல்லது இந்த கேள்வியில ஏன் கேட்குறீங்கன்னு கூட அவர் திருப்பி எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக, நிதானமாக, பக்குவமாக நெறியாளர் கேட்ட கேள்விக்கு ஆமாங்க நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி பேசுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் முழுக்க டாக்டர் திருமாவளவன் அவர்கள் குறித்து ராமதாஸ் என்ன சொன்னார் அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு டிபேட்டாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நெடுநாட்களாகவே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ இப்போ பாமகவும் விசிகாவும் பரம விரோதிகளாகவே இருக்கணும், ரெண்டு பேருமே வாழ்நாள் எதிரிகளாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிம்பங்களுக்கு மத்தியில் நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன், நான் அவரை நினச்சி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் பேசியிருப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியலுக்கு ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறையாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய தனிப்பட்ட கருத்தாக இங்க நம்ம பதிவு வைக்க விரும்புகிறோம். அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட், ஒருத்தர் வந்து ஃபாசிஸுக்கு எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்புல ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு, அதெல்லாம் எல்லளவும் மாற்றம் இல்லைன்னு சொல்கிறாரு. குறிப்பாக அண்மையில் அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொன்னார், நீங்களே கவனிச்சிருப்பீங்க, எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்க இடத்துலையும் பாஜக இருக்கிற இடத்துலையும் நாங்கள் இருக்க மாட்டோம். ஒருவேளை நான் யாருக்கும் நெருக்கடியாகவும் இருக்க மாட்டேன், ஆனால் பாமகவும் திமுகவும் ஒரு நல்ல பேசி முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க கூட்டணி வைத்துக் கொள்ளட்டும், நான் விலகிறவேன்னாரு. அப்போ என்னுடைய பிரின்சிபல்ல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன், நான் அதில் எல்லளவும் விலக மாட்டேங்கிறாரு. இதுதான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் நேற்று கூட, இது திருமா வைக்கக்கூடிய ஒரு செக்குன்னு சொன்னோம். காரணம் என்னன்னா, அவர் ஒரு சீட்டுக்கட்டுல கோபுரம் வச்சீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சீட்டு அவர் தான். அவர் வெளியில வந்துட்டார் அப்படின்னா அந்த கோபுரம் தானாக சரிந்து விடும். அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்றாங்க, பத்திரிகையாளர் மணி உட்பட அனைவரும் சொல்றது என்னன்னா, இந்த கூட்டணி இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருப்பதற்கும் ஐடியாலஜிக்கலாக இந்த கூட்டணிக்கு ஒரு ஃபேஸ் கிடைச்சிருக்கிறதுக்கும் அடிப்படை காரணங்கள்ல ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது டாக்டர் திருமாவளவன் தான். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு ஃபேஸ் கிடைக்காது, ஒரு முழுமையான ஒரு ஐடியாலஜிக்கல் பிம்பம் வந்து கிடைக்காது. அப்போ அவர் ரொம்ப முக்கியம்னு திமுக தலைமையை கருதினாலும் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க கருதுறது கிடையாதுங்கிற ஒரு விமர்சனமும் இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த இடத்தையும் தக்க வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் டாக்டர் திருமாவளவனுக்கு இருக்குது. இன்னொரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாமக குறித்து கேட்ட கேள்வி கூட அவர் கடந்து போயிருக்கலாம். ஆனால் பாமக குறித்து கேட்கும்போது கூட அவர்களுடைய பாதைகளை வந்து அவர் மதிக்கிறாரு, போற்றுகிறார். பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய செயல்கள் தான் அப்படிங்கிறதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்றாரு. ஸோ அது வந்து அவர் வச்சிருக்கிற அந்த அன்பின் வெளிப்பாடு, அந்த மதிப்பின் வெளிப்பாடாக பார்க்குறோம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாதையை வந்து தடமாறி விட்டது. அவங்க இடதுசாரி பாதையை தவற விட்டு விட்டு வலதுசாரி பாதைக்கு போயிட்டாங்க அப்படின்னு அவருடைய விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அவங்க பிஜேபியோட அலையன்ஸில் இருந்ததாக இருக்கட்டும், மோடி கைகளை உயர்த்தி பிடித்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த விமர்சனத்துக்கு காரணமாக அமைகிறது. இந்த தருணத்தில் டாக்டர் ராமதாஸ் இப்படியாக பேசியிருப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே அனைவரையும் வியப்பிற்கு தான் வந்து ஆழ்த்தி இருக்கிறது. இந்த தருணத்தில் திருமாவளவன் அவர்கள் இன்னொரு இடத்துல பேசின பேச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அது என்ன பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பொது மேடையில் வந்து பேசி கொண்டிருக்கிறார். அப்படி பேசி கொண்டிருக்கிற தருணத்தில் பல விவகாரங்களை குறித்து அடுக்கடுக்காக பேசிக்கிட்டே இருக்கிறார். அது ஒரு நீண்ட நெடிய ஒரு பேச்சு. அதில் ஒரு துண்டு பேச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நமக்கு பல நெருக்கடிகள் இருக்கிறது உண்மைதான், நம்மளை கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்கிறது உண்மைதான், நாம் இதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் அந்த கூட்டணியில் இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா பிஜேபி எதிர்க்கணும், பாசிச எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒன்றா இங்கே நிற்கிறோம், அதுக்காக தான் நம்ம திமுக கூட்டணியில் நீடிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் கூடுதலாக இன்னொரு வார்த்தையை சொல்கிறாரு, நாம் அதிமுக கூட கூட போய் சேரலாம், ஆனால் அங்கே பாஜக இருக்குது, நம்ம சேர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் வந்து பயன்படுத்துகிறார். இதுவும் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. எனில் இதை திமுகவை ஆதரிக்கிற நபர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்க்குறாங்கன்னா, அப்போ பாஜக இரு இருக்கிறது என்பதற்காகத்தான் நீங்கள் வந்து அதிமுக கூட போகலையா? அப்போ அதிமுக வந்து மற்ற விவகாரங்களெல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துட்டாங்களா? ஸ்டெர்லைட் படுகொலையில் அதிமுகவோட ரோல் இல்லையா? அதிமுக ஆட்சி நடக்கலையா? ஜெயராஜ் பென்னிக்ஸ் அதிமுக ஆட்சி நடக்கலையா? அதிமுக ஆட்சியில் மரணங்கள் நடக்கலையா? அதிமுக ஆட்சியில் சாதி வன்கொடுமை நடக்கலையா? அதிமுக ஆட்சியில் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லையா? அவங்க மத்திய அரசுடைய பல திட்டங்களை கையெழுத்து போட்டாங்கன்னு விமர்சனம் இருக்கிறது. இப்படின்னு திமுகவை ஆதரிக்கக்கூடிய சில நபர்களை வந்து சமூக வலைதளங்களில் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த கூட்டணியை அடிக்கடி அசைச்சு பார்க்கறது, அல்லனா இந்த கூட்டணியில நாங்கள் கேள்வியும் கேட்போம், சீட்டும் கேட்போம், எங்களுக்கான அதிகாரத்தை நாங்கள் கண்டிப்பாக கேட்போம் அப்படிங்கிற ஒரு துணியில ஒரு யாருக்கும் அடங்காத ஒரு மனிதராக திகழ்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா one and only person doctor Thirumavalavan தான். அவர் மட்டும்தான் அந்த கூட்டணியில் அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போது அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அல்லது அவர் கொஷின் பண்ணணும்னா இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நமக்குமே என்ன கேள்வி வருதுன்னா, அப்போ அதிமுக பிஜேபியோட இல்லைன்னா அப்போ அதிமுகவோட சேர்வதற்கான வாய்ப்புகளை அல்லது சூழலை எதிர்பார்த்து கொண்டிருந்தாரா டாக்டர் திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இதற்குள் இருக்கிறது. ஆனால் அந்த கான்டெக்ஸ்ட்ல அவர் சொல்லலை, அவர் சொல்ல வந்த பொருள் வேற.
பிஜேபிக்கெல்லாம் நம்மளால் அதிமுகவோட போக முடியல, இல்லைனா போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணியில் அவர் சொல்லலை. இன்னைக்கு இருக்கிற சூழலில் பிஜேபியும் பாமகவும் எங்கே இருக்கோம் நாங்கள் போக மாட்டோங்கிறதுக்காக தான் அவர் சொன்னாருன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் ஒரு கட்சி நிலைப்பாடு என்னங்கிறத அவங்க தான் தெளிவுபடுத்தணும். ஆனால் இந்த விமர்சனங்களை எப்படி சமாளிக்க போகிறது விசிகா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் வந்து மிக மகிழ்ச்சியோட புன்னகை தவிர பேசுகிறார் டாக்டர் திருமா அவர்கள் பற்றி. ஆனால் இங்கேயும் இந்த அளவுக்கு பேசினவர் இல்லை டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அவர் பேசுனது கிடையாது. அப்போ இந்த நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் எப்படி இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னும் போது ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எப்படி நம்ம சொல் பேச்சு கேட்க போகிறது கிடையாது, அதனால் நமக்கு எந்த இடத்துல இருந்தெல்லாம் ஆதரவு குரல்கள் வருதோ அந்த எல்லா ஆதரவு குரல்களும் நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். எந்த கட்சியின் தலைவர் ஆதரித்து பேசினாலும் கூட அது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தான் அப்படிங்கிற நோக்கத்தில் டாக்டர் திருமாவளவன் பேசியதை ஆமோதித்து வரவேற்று நன்றி தெரிவித்திருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இவ்வளவு ஏஜ் ஆகிடுச்சு, நம்ம வந்து ஒரு நல்லிணக்க போக்கை வந்து கடைபிடிக்கணும், நமக்குன்னு வந்து ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, நம்ம ஏன் வந்து தப்பான விஷயங்களுக்கெல்லாம் போய் பேசிட்டு நம்ம எதுக்காக வந்து டாக்டர் திருமாவோட ஒரு முரண்டு பிடிச்சிட்டு நிற்கணும், அவர் ஒரு நல்ல தலைவராக இருக்கிறாரு, ரெண்டு பேருமே ரெண்டு பெரும் ஆளுமைகளாக இருக்கிறோம், அதனால் நம்ம ஒன்றும் ஆதரிக்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது, நம்ம நம்மளை ஆதரித்து பேசுகிறாரு, நாளைக்கு தனி கேஸ் தொடங்கினாலும் நான் வந்து வரவேற்பேன் ஆதரிப்பேன்னு சொல்லிவிட்டார் டாக்டர் ராமதாஸ். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் அந்த கட்சியின் தலைவராக தான் சிந்திச்சு வந்து அதை பேசுகிறாரு. அது டாக்டர் திருமாவளவனாக இருக்கட்டும், யாராக வேணும்னாலும் இருக்கட்டும், நான் வந்து ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன், அவங்க நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறதான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசியிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அப்போ நாம் புரிஞ்சு கொண்டது என்னன்னா, மீண்டும் மீண்டும் இரண்டு பேருமே இரண்டு பேரோட வீட்டுக்குள்ள நான்கு சுவற்றுக்குள்ள பேசியிருக்க வேண்டிய ஒரு விவகாரம் பொது வெளிக்கு வந்துவிட்ட பிறகு இதன் பிறகு இதை யாருமே தடுக்க முடியாது. ஒரு பக்கம் வந்து எனக்கு எல்லாமே ஐயா தான் வழிகாட்டின்னு தொடர்ச்சியாக நாள்தோறும் தினந்தோறும் பாமக தொண்டர்களை மீட் பண்ணி அவர்களோட பழகி நெருங்கி ஆரவாரமிட்டு அவர்களுக்கான வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நான் தான் தலைவர், என் பின்னாடி தான் பாமக இருக்கு அப்படின்னு ஒரே போடா போட்டுக்கிட்டே இருக்கிறாரு டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அப்போ இதற்கான முடிவு என்ன அப்படிங்கிறத ரெண்டு பேருமே யோசிக்கணும். ஆனாலும் கூட பொதுவான பார்வை அப்படிங்கிறது அப்பா விட்டு கொடுத்துட்டு போனால் என்னங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. இல்லை இல்லை, இவ்வளவு நாளாக கட்சியை கட்டமைச்சு பாதுகாத்து வளர்த்து ஆளாக்கி விட்ட அப்பாவுக்கு ரெண்டு ஆண்டுகள் கொடுத்துட்டு போனால் என்ன அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற கருத்தும் வந்து ரொம்ப அதிகமாக நிலவி கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். இருந்தாலும் இந்த நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முனைவர் திருமா அவர்கள் குறித்து சொல்லியிருக்கக்கூடிய கருத்துகள் அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்கத்தக்கது. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி அவருடைய இன்றைய கால செயல்பாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய இன்றைய கால செயல்பாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். எனவே இது ஒரு ஒற்றுமை நோக்கி நகருவாங்க, அப்பார்ட் ஃப்ரம் பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ஸ் ஒரு ஒற்றுமை நோக்கி நகருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. எப்படி இருக்க போகிறது அடுத்த கட்ட தமிழக அரசியல் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இவை குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.